दे और 5 तारे को बंद कर दे उसका लाइव कर दे इन तो इतनी स्टोरी नहीं दिखती है वालों में ब्रो ये नहीं ले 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 भाई भाई मान ना कि वो चला चला अपना कर ने नेवर पूछाल चाल बोल ஆட்டம்கர்ட்டு செட்டோய் ஐ ஷாட் தேய் ஓ இல்ல ஊட அது சென்டர்ல பச்ச சென்டர்ல பச்ச சென்டர்ல பச்ச போட்டோ பிட்டோ அட சீன் தய் டைம் அப் खराय बुटल <t festivals> <twe disrespect> <twe dando>

அnal கிணறுடி போயி வெட்டமா என்னது அது வந்து என்னது அது வந்து அதுக்கு பேரு நான் காட்டுறேன் பாரு அத வந்து இங்க வந்து இங்க பேசி இங்க வந்து பந்துல கிராமா மாமா வெண்ணப்பார வந்து அதுக்குள்ள வந்து அதுக்குள்ள அதுக்குள்ள நான் மீரு கூட லேன் தரலாம் ఇంకా நயம் மொத்தம் போச்சு நீ நெட்டடா अरे அந்த இந்தோ ஜலையேனமா ஐகன் சல போறது அது <laughs> కేబీని వచ్చాడని అంటున్నావు కదా మీ త్రకరణ ఎక్కడ కలుసుకున్నాడా చెరి నువ్వు రారా వెళ్ళొబడండి చెరి మిస్ అయిన పడే సార్ మీరు వెళ్ళిపోండి Go, get it? Come on. OK! okay. okay.